Hi friends, welcome to our channel. இப்போ நான் வந்து நல்லா ரெடியாக இருக்கேன், நல்லா ரெடியாக இருக்கேன்னு ரெடியாக இருக்கேன். velakanni போக்கு ரெடி ஆயாச்சு. இனிப்போ எங்களை வண்டி வரும் போவக்கு. அப்போது இப்போ மணி வந்து மத்தியானம் உச்சைக்கு, நாங்கள் உச்சைக்குன்னு தான் சொல்லியது மூணு மணி. வீடே சைலண்டாக இருக்குது, என்னென்னு தெரியல. அப்போ அனுஷ் அனு எல்லோரும் ரெடி ஆயாச்சு. அனு என்ன பண்ணுத? ஷூ போட்டுன்னு இருக்குதா? அனு ஷூ போட்டுருக்குதா. நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அனுக்கு வந்து ஷூ தான் பயங்கர இஷ்டம். செப்பல் சாண்டல் போடுறத பழக்கம் இல்லை இல்லை ஷூ எங்கே போனாலும் ஷூ போடுறத பழக்கம். ஆனால் எனக்கு ஷூ போடுறது அது அவ்வளோ பிடிக்காது. ஆனால் குளிரில் அங்கே அங்கே இருக்கும்போது ஹரியானாவில் குளிரில் ஷூ தான் போடணும். இல்லைன்னா காலில் நமக்கு வெடிப்பு விழும், வெடிக்கும் கீழே ஊன முடியாது, பயங்கர வலியாக இருக்கும். அப்போ அந்த டைம் மட்டும்தான் ஷூ போடுறது, மற்றபடி ஷூ போடாறில்ல. ஷானு அதுபோல் ஷூ போடுறதில்ல. அவளை கட்டாயப்படுத்தி ஷூ போடணும்னு சொன்னால் தான் அவள் போடுறது. அவள் செப்பல் தான் போடுவாள், செப்பல்னா சாண்டல். அப்போ இப்போ நாங்கள் ரெடியாகி எல்லாம் கிளம்ப வேண்டி எல்லாம் ரெடியாக இருக்கோம்.
இப்போ velakanni போக வந்து நாங்கள் பஸ்ஸில் ஏறியாச்சு. அனுஷானும் அந்த பக்கம் இருக்கணும் சீட்டில், நாங்கள் நேரே ஆப்போசிட்டில் இருக்கோம். அவைகளுக்கு ஒன்றா தான் இருக்கணும். அது கொண்டு இப்போ வேளாங்கண்ணியில் ஒரேடியாக நாங்கள் வேளாங்கண்ணிக்கு வந்து இறங்குனது முதல்ல பார்த்த காட்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெயின்போ தான். அங்கே மழை வந்து வந்து இப்படி இருந்து அங்கே மழைக்க கிளைமேட்டாக இருந்து அப்போ முதல்ல பார்த்தது வானவில், நல்லா அழகாக இருந்து பார்க்கக்கு. அங்கே கிளைமேட்டு மழையானது கொண்டு சின்ன சின்னதாட்டு மழை துள்ளி விழ ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ நாங்கள் சர்ச்சுக்கு போயின்னு இருக்கோம். இதுதான் மெயின் சர்ச்சு, வேளாங்கண்ணிக்கு மெயின் சர்ச்சு. வேளாங்கண்ணியில் வந்து நமக்கு ஒரு நாளில் எல்லாம் சுற்றி பார்க்க முடியாது, அவ்வளோ சர்ச்சு அங்கே நிறைய இருக்குது. ஒவ்வொரு சர்ச்சாக ஏறி இறங்கி நம்ம பார்க்கறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். நமக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு நாளெங்கிலும் நம்ம வேளாங்கண்ணியில் நின்னோம்னா நமக்கு நல்லா கிளியராக எல்லாம் சர்ச்செல்லாம் பார்த்து அதில் ப்ரேயர்லாம் பண்ணி ப்ரேயர் அட்டெண்ட் பண்ணி எல்லாம் வர முடியும். ஒரு நாளில் வ முடியாது. ஒன்று கிளைமேட் சிலப்பெல்லாம் அங்கே சூடாக இருக்கும். அப்போ நமக்கு சுத்தமாக இந்த சூடில் நடக்க ஒவ்வொரு சர்ச்சை யாரும் நடக்க முடியாது. ஈவினிங் டைம்னா நல்லா இருக்கும். இந்த தடவை நாங்கள் போனப்போ அங்கே வந்து மழைக்கு கிளைமேட்டாக இருந்து மழை பெய்து நாங்கள் வந்து மழை நனைஞ்சு நனைஞ்சு தான் போயின்னு இருந்தோம். இது வந்து மெயின் சர்ச்சு, பெரிய சர்ச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட்டு மெயின் அங்கே சொல்லுது velakanni மாதாவோட சர்ச்சு இதுதான். அப்போ இதில் வந்து காலையில் சண்டே ஆனது வந்து காலையில் ஆறு மணிக்கே பூசை நடந்துட்டு இருந்தாங்க.
பயங்கர கூட்டம், பயங்கர கூட்டம். அதுபோல் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆனது கொண்டே நல்ல கூட்டமாக தெரிஞ்சு. ஒதுங்க கொண்டு நமக்கு அவ்வளோவா இடம் கிடைக்கல. இங்கே பாருங்கள் தூக்கு எது எப்படின்னு ரெண்டு கை கொண்டு தூப்பாங்க இங்கே எல்லாரும். சர்ச்சுகளில் உள்ள ஆட்கள் அந்த வேலை செய்தவையெல்லாம் ரெண்டு கை கொண்டே தூக்கணும். இது வந்து மாதாவுக்கு இன்னொரு சர்ச்சு. சர்ச்சு வெளியில் அந்த இதெல்லாம் இப்போ புதுசாக பண்ணியிருக்கணும். நேரமாக நாங்கள் நேரமெல்லாம் போவோம் பண்டெல்லாம், அப்போ ஒன்றும் இது இல்லை. இப்போ நிறைய புதிய புதிய சர்ச் வச்சுருக்கணும். நேரமெல்லாம் ஒரு சர்ச்சு இல்லை ரெண்டு சர்ச்சு தான் இருந்து இப்போ இப்போ நாலு பக்கமும் சர்ச்சு, எங்கே பார்த்தாலும் சர்ச்சாகவே இருக்குது. அப்போ அதெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னா ஒரு நாள் நமக்கு பற்றாது. இது இன்னொரு சர்ச்சு மாதாவுக்கு. இதில் மாதா குளம் உண்டு இதுக்கு வெளியே. அடுத்து நாங்கள் வந்து பீச்சுக்கு போனோம். பீச்சில் வந்து இந்த தடவை நல்லா இருந்து தண்ணி. கழிஞ்ச தடவை நாங்கள் velakanni போனப்போ ரொம்ப அழுக்காக கரு கருத்த கலரில் இருந்து தண்ணி. ஆனால் இந்த தடவை சூப்பராக தெளிஞ்சு நல்லா இருந்து பார்க்க. அண்ணெல்லாம் அப்படி இறங்க தோணாது, அவ்வளவு அழுக்காக இருந்து. இந்த தண்ணி வந்து நல்லா கருப்பாக இருந்து. ஆனால் இன்னும் நல்லா இருக்குது. இப்போ பாருங்க மழை பெஞ்சு நிற்கி, மழை நனைஞ்சு நனைஞ்சு தான் நாங்கள் பீச்சில் நிற்க. இங்கே எவ்வளோ ஆட்கள் குளிக்கணும்னு பாருங்க. அத்தனை பேர் இங்கே குளிக்கணும். அத்தனை அலை இருக்காது இங்கே கடலில். அது வந்து பயம் இல்லாமல் குளிக்கலாம் இங்கே.
இப்போ அனு வந்து அவளை பேரை எழுத சொல்லி இந்த கடல் தண்ணி வந்து இதை அழிக்கும் இல்லை, அது உள்ளதான பார்க்க வேண்டி எழுத சொன்னேன். பண்டு நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இது போல் கடற்கரையில் போகும்போது இது போல் பேர் எழுதுவோம். வந்து அது தண்ணி வந்து அதை அழிச்சு எடுத்துகிட்டு போவோம்.
அதுபோல் அழிக்குதான்னு பார்க்க. ஆனால் இது கொஞ்சம் கரையிலே எழுதுனது கொண்டு கொஞ்சம் டைம் எடுத்து வந்து அழிக்க. உண்மையிலே இதுவும் தண்ணி வந்து அழிச்சு எடுத்துட்டு தான் போச்சு. ஆனால் டைம் ஆச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு அவள் எழுதி வச்சோன்னா. அவள் எழுதலை, அவளை பேர் அவளை டேடி எழுத சொல்லி டேடி கிட்ட சொன்ன எழுதக்கு வேண்டி. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா அந்த அலை வந்து அதை அழிக்கக்கு. இப்போ பேர் அதை அழிச்செடுத்துட்டே போச்சு. பிறகு நாங்கள் வந்து இந்த கடற்கரையில் அப்படியே நிறைய இது மாம்பழம் இதெல்லாம் விற்க வச்சுருந்தேன். நான் இந்த வீடியோ எடுக்க காரணமே கொல்லாம்பழம்னு சொல்லி வந்து எங்கள் ஊரில் சொல்லுவோம் பேர். இதில் அண்டி காய்க்குத கேஷ்யூநட்டு அந்த பழம் வந்து நிறைய விற்க வச்சுருந்து. இது வந்து நாங்கள் பண்டு எங்களை வீட்டில் நிறைய உண்டா இருந்து நாங்கள் இதை வந்து ஈக்கில் கொறுத்து உப்பெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து நாங்கள் பார்த்தா இது சங்கு வளர்க்க கடை. நிறைய வெரைட்டி வெரைட்டி சங்கு, பெரிய பெரிய சங்கு ரேட்டு கேட்டோம். பத்தாயிரம், எட்டாயிரம், பன்னிரெண்டாயிரம் சங்கோட ரேட்டு வந்து இவ்வளோ விலை உள்ள சங்கு. ஊதுத சங்கு, நமக்கு ஊதுன சவுண்டு வரும்ல, அந்த ரேட்டில் உள்ள சங்கு இருந்து நிறைய சங்கு மாலை. சங்கு மாலையெல்லாம் நமக்கு தெரியும். பண்டு நம்ம வீட்டில எல்லாம் சங்கு மாலை வாங்கி தூக்குவோம். இப்போ யாரும் அப்படி அவ்வளோவா வாங்கியதில்லைன்னு நினைக்கிறேன். பண்டு நம்ம கன்னியாகுமரி எல்லாம் போனால் கண்டிப்பாக சங்கு மாலை வாங்கிட்டு தான் மாறுது. இந்த நிற்கல இதெல்லாம் சங்கு மாலைகள் நிறையா. இப்போ இப்போ அவ்வளோவா யாரும் இது போல் வீட்டில் போட்டிருக்கிறது நான் பார்த்ததில்லை. இதெல்லாம் பழைய மாடல் ஆகி போச்சு. இப்போ அப்படி பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். அப்படி பின்ன நம்ம ரோட் சைடில் நிறைய கடை இருக்குது. இந்த மாதிரி இது மாங்காய் உப்பிலிட்டது, அடுத்து வந்து பனங்கிழங்கு வச்சுருந்து விற்கிறதுக்கு. பனங்கிழங்கெல்லாம் இப்போ யாரும் சாப்பிட்றதில்ல அவ்வளோவா. சாப்பிட்றதையே சாப்பிடுவேன். ஆனால் இப்போ உள்ள குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோவா விருப்பம் இல்லை இந்த பனங்கிழங்கு. அவ்வளோ நல்லது, அது மருத்துவ குணம் உள்ளது. இதாக இருக்குது பார்த்தீங்களா கொல்லாம்பழம், ஜாம்பக்காய் இருந்து, இது மீன், நண்டு, இதெல்லாம் கடற்கரையில் இப்படி பொரிக்க வேண்டி வச்சுருக்கு. பொரித்து தருவாங்க. நம்ம எது வேணும்னு கேட்டுக்குதோமோ அதெல்லாம் நமக்கு பொரித்து கிட்டும். கண்ணாடி பெட்டியெல்லாம் வச்சுருக்கு, பொடி ஒன்றும் அடிக்காத இருக்க. இது சங்கில் பேர் எழுதி கொடுக்கியது. சங்கில் நமக்கு எந்த பேர் வேணுமோ அதை எழுதி அழகாக பேர் எழுதி தருவணும். இல்லை மாடலுக்கு வேண்டி ஒன்று ரெண்டு பேர் எழுதுனதே அதில் வச்சுருக்கணும். இப்படி வெரைட்டியாக சங்கு மாலைகள் இதெல்லாம் இருந்துன்னு நிறைய கடையில். இது பார்த்திங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச், நிறைய சர்ச் இருக்காங்க. நம்ம ஒரு சர்ச்சுக்கு போகிற வழியில் ஒரு பாக்கு மாதிரி நின்று ஒன்று, ஆனால் பாக்கு இல்லை, பாக்கு பழுத்து நிற்க மாதிரி ஒரு மரத்தில் நின்று அன்றைக்கி பார்த்தீங்களா நல்லா காண நல்லா அழகாக இருந்து. ஆனால் பெட்டன்னு நம்ம இது என்னென்னு நினைப்போம்னா பாக்குன்னு நினைப்போம். ஆனால் இது பாக்கு இல்லை, பாக்கு மாதிரி வேற ஒன்று. அங்கே ஒரு பெரிய சர்ச் இருக்குது, மார்னிங் ஸ்டார்னு சொல்லி சர்ச்சை பேர். இந்த சர்ச்சு வந்து ரொம்ப பெருசு. இது புதுசு, புதுசுன்னா இப்போ ஒரு இடைக்கு என்னதை வச்சுதான்னு நினைக்கேன். அவ்வளோ பெரிய சர்ச்சு. அதுக்கு நீளம் வீதியெல்லாம் பார்த்தா எவ்வளோ பெருசு, அதிசயமாக போகும், அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த சர்ச்சோட. சர்ச்சோட அகலமும் நீளம் இல்லை. அந்த பாருங்கள், இங்கேருந்து காட்டுறேன் இப்போ சர்ச்சுக்கு உள்ளாடி. மீதி எல்லா சர்ச்சிலையும் வந்து வீடியோஸ் ஒன்றும் எடுக்கிறதுனாலேண்டு போர்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே அப்படி வைக்கல. இது இப்போ வேலை நடக்குன்னு நினைக்கேன். இங்கே பாருங்கள், எங்கேருந்து எங்கே வர அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த சர்ச்சு. இதுக்குள்ளே இதுக்குள்ளே போகும்போது நமக்கு நல்ல ஒரு என்ன சொல்ல, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு. நல் அவ்வளோ பெருசாகவும் இருக்குது, காணக்க அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சர்ச்சு. இந்த சர்ச்சில் ஒன்றும் எழுதி வைக்கவே இல்லை, வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுன்னு. மீதி எல்லா சர்ச்சுக்கு உள்ளேயும் நான் வீடியோ ஒன்றும் எடுக்கவே இல்லை. ஆனால் இதில் நான் எடுத்தது இந்த சர்ச்சோட வலுப்பம் காட்டுறதுக்கு வேண்டி நான் வீடியோ எடுத்தேன். அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த சர்ச்சு. இப்போவும் வேலை நடந்துகிட்டே இருக்குதுல்ல. இங்கே பாருங்கள், நான் இது காட்டுறதுக்கு வேண்டி வீடியோ எடுத்தேன், எவ்வளோ வலுப்பமாக இருக்குன்னு. எல்லா ச எல்லாத்துலேயும் இந்த சர்ச்சு ஃபுல்லாக பெஞ்சு போட்டிருக்குன்னு. இந்த சர்ச் நிறையவே பெஞ்சாக இருக்குது இருக்கு உட்காரக்கு. ஃப்ரண்டில் வந்து மாதாவுக்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் இதில் போய் ப்ரேயர் பண்ணிட்டு இப்போ நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். அனு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கா, தூங்குதான்னு தப்பாக மட்டும் நினைக்காதீங்க. அனுவும் ப்ரேயர் பண்ணுதா, அனுக்கா டேடி இந்த பக்கம் இருந்து ப்ரேயர் பண்ணுது. இப்போ நாங்கள் இங்கேருந்து ப்ரேயர் எல்லாம் பண்ணி முடிச்சுண்டு நாங்கள் இங்கே ஒரு ரூம் எடுத்தோம் நான் ரெடி ஆகக்கு வேண்டி. காலத்தை தொட்டு ஈவினிங் வரைக்கும் தான் ரூமு. ரூம் வாடகை வந்து காலத்து தொட்டு ஈவினிங். அப்போ அது காரணம் ஆயிரம் ரூபாய் தான். இது இப்போ நான் உங்கள் ரூமில் வந்தாச்சு. நான் ரூமோட வீடியோ தான் இப்போ எடுக்கிறேன். மேலே மாடியில் தான். ஆயிரம் ரூபாய்க்கு ரொம்ப நல்ல ரூமாக தான் எனக்கு தெரிஞ்சு, நல்லா இருந்து. ஏசி ஒன்றும் இல்லை, நான் ஏசி ரூம் தான். அங்கே மழை பெஞ்சுதனால கிளைமேட்டும் அவ்வளோ சூடாக ஒன்றும் இல்லை. இதுதான் எங்களா ரூம். இப்போ ஒரு டபுள் பெட்டு, அந்த பக்கம் ஒரு சின்ன டேபிள், ஒரு சேரு, ஒரு வாஷ் பேஷின், இந்த பக்கம் ஒரு பாத்ரூம், அவ்வளோதான். நல்லா இருந்து. செ சுவரெல்லாம் நல்லா டைல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா நீட்டாக இருந்து. நமக்கு ரெடி ஆகக்கு இதுவே தாராளம், இதுவே போதும், அவ்வளோ நல்லா இருந்து. அப்போ நாங்கள் இதில் ரெடியாகி து குட்டி தூக்கம் எல்லாம் போட்டுருந்து தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு வேண்டி பஸ்ஸில் இருக்கோம். இப்போ பஸ்ஸில் சீட்டு வந்து உங்களுக்கு எனக்கு வந்து ஃப்ரண்டில் ரெண்டு சீட்டு, நல்ல பேக்கில் ரெண்டு சீட்டு. அது காரணம் அனு என்னோட இருக்கா, ஷானு ஷானு டாடிக்கோட பேக்கில் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வேளாங்கண்ணிக்கெல்லாம் போய் கொண்டு வீட்டில் வந்து சேர்ந்தாச்சு. இன்னும் விடிய காலம் வந்து ஒரு நாலு மணி போல் நாங்கள் மார்த்தாண்டில் வந்தோம். அப்போவே மழை ஸ்டார்ட் ஆச்சு. மழைன்னா அவ்வளோ மழை பெய்யுது. இப்போவும் கூட மழை பெய்துட்டே இருக்குது. இப்போ கூட மணி இத்தனை பன்னிரெண்டு மணி ஆகுது உச்சைக்கு. இன்னும் மழை இங்கே நல்ல மழை தூரவே இல்லை, அப்படி பெய்துட்டே இருக்குது. நாங்கள் வந்து நல்ல உறக்க நல்லதாக உறங்கி ஒரு ஒன்பது மணி ஆச்சு எழும்பும்ப. எழும்பி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு இப்போ லஞ்சு வேலை ஓடின்னு இருக்கு. இப்போ இங்கே நல்ல மழையா, அப்போ மழை பெய்தது காரணம் எழும்பவும் தோணாது. நல்ல என்ன நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது, சூடு இல்லை, குளிர் லைட் குளிரும் இல்லை, அப்படி ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டு. அப்போ அது கொண்டு எழும்புனப்போ லேட் ஆச்சு. என்னாச்சு லேட் ஆச்சு. அப்போ இந்த அப்போ நல்லபடியாக velakanni எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அப்போ இந்த வீடியோ நான் இப்படி முடிச்சுதேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அடுத்து ஆக போகுது. இனி கொஞ்சம் தான் வேணும். பார்க்குறது என்ன சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய். ஷானு அங்கேருந்து என்ன வீடியோ எடுக்க விடாத டிஸ்டர்ப் ஆயிட்டா. பாய்.